திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும், வேல் தடுக்கும் முருகா உன் வேல் தடுக்கும். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும், வேல் தடுக்கும் முருகா உன் வேல் தடுக்கும். நீ கொடுத்த தமிழல்லவா புகழெடுத்தது, அந்த தமிழ் கொடுத்த அறிவல்லவா தலை சிறந்தது. முருகா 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 ஆ, நீ கொடுத்த தமிழல்லவா புகழெடுத்தது, அந்த தமிழ் கொடுத்த அறிவல்லவா தலை சிறந்தது. நீ சிரித்த பிறகல்லவா சிரிப்பு வந்தது, நீ சிரித்த பிறகல்லவா சிரிப்பு வந்தது. உன் நினைவிருக்கும் மனமல்லவா பெருமை கொண்டது, உன் நினைவிருக்கும் மனமல்லவா பெருமை கொண்டது. திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும், வேல் தடுக்கும் முருகா உன் வேல் தடுக்கும். சந்தனத்தில் நிறம் எடுத்ததால் அழகனானவன், அந்த சரவணத்தில் உருவெடுத்ததால் வேதமானவன். முருகா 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 ஆ, சந்தனத்தில் நிறம் எடுத்ததால் அழகனானவன், அந்த சரவணத்தில் உருவெடுத்ததால் வேதமானவன். கந்தன் என்னும் பேரெடுத்ததால் கருணையானவன், கந்தன் என்னும் பேரெடுத்ததால் கருணையானவன். அந்த கருணையினால் தொண்டருக்கும் தொண்டனானவன், தொண்டனானவன். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும், வேல் தடுக்கும் குமரா உன் வேல் தடுக்கும். திருப்புகழை பாட பாட.